மக்களே வணக்கம். நம்ம வந்து கிட்டத்தட்ட மிமிக்ரி வீடியோஸ் அப்புறமா ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாம் போது நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கி வந்து எதை பற்றி அப்படின்னா, அதாவது நம்ம நைட் டைமில் திடீர்னு ஒரு வாய்ஸ் வந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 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 இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டப்படுறோம், அதாவது தள்ளப்படுறோம் லைட்டிங் இல்லாமல். அதனால் நம்ம கையில் ஒரு லைட் இருக்கிற மாதிரி, ஒரு சின்ன லைட்டு இருக்கிற மாதிரி மீஷோவில் பார்த்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த லைட் கண்டிப்பாக அந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லைட் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிட்டேன், பரவாயில்ல பாருங்கள். இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணுறேன். இதுதான் வந்து இந்த லைட்டு. டட்டட ஒன்றுமே இல்லை, உள்ள வந்து ஒன்றுமே இல்லை. இதான் அந்த இருக்கா அந்த லைட்டு தான். இதை வந்து செல்ஃபோனில் அப்படியே மாட்டிக்கலாம். அங்கே பாருங்கள், இதை வந்து ஃபுல்லாக சார்ஜ் போட்டுட்டேன். அந்த லைட்டு வந்து இந்த இருக்குல்ல, இதை அமுக்கி செல்ஃபோனில் மாட்டுற மாதிரி இருக்கும். இதை அமுக்கி இப்படி செல்ஃபோனில் இப்படி மாட்டிக்கலாம். இதுதான் செல்ஃபோன் அப்படின்னா இதை அமுக்கி இப்படி மாட்டிக்கலாம். இப்படி மாட்டிட்டு செல்ஃபி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த லைட்டோட சுவிட்சு வந்து இங்கே இருக்குது. லைட்டோட சுவிட்சு பின்னாடி இருக்குது, இங்கே இருக்குது. இதை வந்து இப்படி ஆன் பண்ணிட்டா ஃபஸ்ட்டு மோடு என்னோடய முகத்தை காட்டுறேன். ஃபஸ்ட்டு மோடு இங்கே பார்த்தீங்களா லைட்டோடது. இப்போ பாருங்கள், இது வந்து ரெண்டாவது மோடு. ரெண்டாவது மோடு எவ்வளோ பிரைட்டாக எரியுது பார்த்தீங்களா? இது வந்து மூணாவது மோடு எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? ஸோ வந்து இதை வந்து அப்படியே செல்ஃபோனில் முன்னாடி இப்படி கிளிப் பண்ணி இப்படி மாட்டிடலாம். இப்படி மாட்டிட்டு நம்ம செல்ஃபி வீடியோ ஹாய் அப்படி எடுக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை இந்த லைட்டோட இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஸோ வந்து சார்ஜு நல்லா நிற்கிது. டட்டடாய்.